இல்லை, விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு பத்து மாதங்கள் ஆகுது. இன்றைய தேதி வரலுமே ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்துறை சார்ந்தவங்களும் கேட்குறாங்க, பொதுமக்களும் கேட்குறாங்க. என்ன காரணத்தினால அவர் கொடுக்காம இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு பயம்தான்.
இது வரைக்கும் எனக்கு அவர் வந்ததே ஒரு ஐடியாவே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து நம்ம அரசியலில் வரணும், எல்லாரும் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க, நமக்கு வந்து ரசிகர்கள் இருக்கு இருக்காங்க.
ஒருத்தன் வரணும்னா வர விட மாட்டாங்க. அதுக்காக அவங்க என்ன பழி வேணாலும் வச்சுட்டே இருப்பாங்க.
இன்ஸ்டாவில் வந்து பல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க ஒரு நடிகர் வெறும் வாங்கின ஓட்டு நூற்றி ஐம்பத்தாறு ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அது புரியுதா உங்களுக்கு? ஃபேன்ஸை வச்சுலாம் கிடையாது.
நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா எனக்கு எதுவுமே தெரியாமல் பேட்டி கொடுக்க முடியுமா?
அப்புறம் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அந்த கேள்வி இருக்குல்ல.
ரசிகரோட ஓட்டு வேணால் கிடைக்குமா தவிர மக்களோட ஓட்டு கிடைக்காது அவங்களுக்கு.
இல்லை, நடிகர்கள் பெரும்பாலுமே போராட்டம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறது தவறான விஷயம். நடிகர்கள் விளம்பரத்துக்காக வர்றது தான்.
ஒரு பத்து மதிப்பெண்க்கு இவ்வளோ கொடுப்பேன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
பத்துக்கு ரெண்டு கொடுக்கலாம்.
இது தனிப்பட்ட முறையில் டைலாக்ல எல்லாம் பேசினவர். அதனால் பத்து பேர் இருபது பேர் முன்னாடி எல்லோரும் கேட்குற கேள்விக்கு ஏதோ ஒன்று பயம் இருக்கும்ல.
ஆனால் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு பத்து மாதங்கள் ஆகிறது.
ம்
இந்த பத்து மாசத்துல நிறைய போராட்டங்கள், மக்கள் போராடுறாங்க, வந்து நிற்கல, ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுக்க மாட்டீங்களேன்னு ஒரு கேள்வி எல்லாராலையும் கேட்கிறத பார்க்க முடியுது. எப்படி நான் பார்க்குறீங்க?
உண்மைதான், அவர்லாம் அரசியலுக்கு சரி வர மாட்டார்.
ம் என்னண்ணே ஏன் அப்படி சொல்றீங்க?
உண்மை உள்ள இல்லை, அவருக்கு வந்து அந்த தகுதி கிடையாது. அவர் சினிமாவுக்கு தான் லாய்க்கு.
இவ்வளோ அந்த கூட்டத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கூட்டம்னு?
ரைட்டு தான். கூட்டத்தை பார்த்து கூட்டமாக இருக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
ஆ.
அப்படி கிடையாது. அரசியல்லாம் வந்து மக்களோட மக்களாக இருக்கணும். மக்களுக்கு எல்லாமே பண்ணணும், பார்க்கணும், கூட நிற்கணும், போராட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி போராட்டத்துக்கெல்லாம் கலந்துக்கணும். எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக அரசியலில் நின்று ஜெயிச்சுட்டு வரணும்னா கஷ்டம்.
ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வந்துட்டு செய்வேன்னு நினை ஆ
அடுத்த எலெக்ஷனில் வேணால் வரலாம். இருபத்தாறு முப்பத்தி ஒன்றில் வேணால் வரலாம். அஞ்சு வருஷம் அவர் ஃபீல்டில் இறங்கி ஜனங்களோட சேர்ந்து அவங்க எல்லா போராட்டத்துலையும் கலந்துக்கினாருனா வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இந்த இருபத்தாறில் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஏன் இல்லைன்றீங்க?
என்ன என்னுடைய அபிப்பிராயம் அவ்வளோதான்.
ஒருவேளை அவர் வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? ஏன் களத்தில் வந்து வேலை செஞ்சு தான் நல்லது பண்ணணுமா?
முதல்ல சே முதல்ல நக்கல் நல்ல பேர் எடுக்கலாம் மக்கள்கிட்ட. அப்போ எடுத்தா
அதுக்கு தான் திரையில நடிச்சே நல்ல பேர் இருக்குல்ல.
ஏங்க சினிமாவில் நடிச்சதெல்லாம் அதெல்லாம் ஒரு இதுவாங்க, அதெல்லாம் கணக்கில் வராதுங்க.
ஆ.
பொதுமக்கள்கிட்ட நேரடியாக இறங்கி அவங்க ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யணும். அவங்களுடைய போராட்டத்தில் கலந்துக்கணும். அவங்க பிரச்சனைகள்லாம் வந்து எதனா இறங்கி பேசணும், குரல் கொடுக்கணும் அப்படின்னா தான் பண்ண முடியும்.
சரிண்ணே, இப்போ அவர் நீங்க இந்த கருத்தை வைக்கிறீங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து அவர் அந்த திரை கவர்ச்சினாலே வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க வேணால் ஒரு அஞ்சு பர்சன்ட் பார்த்தா அவங்க ரசிகர் வேணால் போடலாம், மக்கள் போட மாட்டாங்க. பொதுமக்கள் ரசிகரோட ஓட்டு வேணால் கிடைக்குமா தவிர மக்களோட ஓட்டு கிடைக்காது அவங்களுக்கு.
கிடைக்காது. ம் சரிண்ணா, இப்போ கட்சி ஆரம்பிச்சு இந்த பத்து மாத காலத்துல விஜய் அவர்களோட நடவடிக்கைகளை பொறுத்து ஒரு தலைவரா விஜய்க்கு நீங்க கொடுக்கக்கூடிய த மதிப்பெண் ஒரு பத்து மதிப்பெண்க்கு இவ்வளவு கொடுப்பேன்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
பத்துக்கு ரெண்டு கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ரெண்டா?
அவ்வளோதாங்க, அதுக்கு மேலாம் கொடுக்க முடியாது.
ஒரு கோடி உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க.
ஏங்க உறுப்பினர்லாம் கணக்கில் அதான் ஒரு கணக்கு. இதில் உறுப்பினருக்கும் எல்லா கட்சியிலும் உறுப்பினர் இருப்பான். இவர்கிட்ட உறுப்பினர் இருக்கிற மற்ற கட்சியில் உறுப்பினர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா? முடியாது.
ஓ, இவர் கட்சியிலும் இருப்பாங்க, இன்னொரு கட்சியிலும் இருப்பாங்க.
கண்டிப்பாக ஆமாம். உங்களை ரசிகரை வேணால் உறுப்பினர் இருக்கலாம், உறுப்பினர் இருக்கிறவங்கலாம் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
அவங்க பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க, மாநாடு வச்சுருந்தாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நிறைய முன்னெடுப்பு கொடுத்துருக்காங்கங்கிறத தாண்டி மக்கள் இப்போ நானும் ஒரு கேள்வியாக வைப்பேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நாங்கள் வந்து நிப் அரசியலில் நிற்போம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து திரைப்படத்துக்கு தான் அவர் இப்போ முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வேறு வேறு அப்டேட் இல்லை. எனக்குமே அந்த கேள்வி இருக்குது, ஏன் பண்ணல?
அடுத்து தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே ஆட்சி இருக்காது, வாய்ப்பு இல்லை. எடப்பாடி தலைமையில் ஒரு ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். பட்
ஒருவேளை எடப்பாடி கூட விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்களோ?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. ஆ ஆ வாய்ப்பு இருக்கு.
துணை முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஆ
ஆனால் நேரடியாக அவர் சிஎம் ஆக முடியாது, அது மட்டும் கன்ஃபார்ம்.
ஏன் நேரடியாக ஆக முடியாது? எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும்ல.
மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல. ஃபேன்ஸு ஃபேன்ஸை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஃபேன்ஸ் ஒரு கோடி உறுப்பினர் இருக்காங்கண்ணே.
இப்போ சமீபத்தில் ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு இங்கே தானே, நேற்று ரிசல்ட் வந்துச்சு, பார்த்துருப்பேன்.
மகர்
மகாராஷ்டிராவில் இன்ஸ்டாவில் வந்து பல ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க ஒரு நடிகர் வெறும் வாங்கின ஓட்டு நூற்றி ஐம்பத்தாறு ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அது புரியுதா உங்களுக்கு? ஃபேன்ஸை வச்சுலாம் கிடையாது. ஃபேன்ஸ் வந்து எங்கே வேண்டாலும் இருப்பாங்க. ஆனால் மக்கள் அந்த இடத்துல கள நிலவரத்தை வச்சு தான் ஓட்டு போடுவாங்க. பார்ப்போமே, களத்துக்கு வந்தால் தான், களத்துக்கு வராட்டும் எதிர்பார்க்குறோம்.
களத்துக்கு வந்தால் தான் ஓட்டு போடுவாங்க
அவர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு, களத்துக்கு இறங்குறதுக்கு நாங்களும் வெயிட் பண்ணுறோம், எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறேன்.
வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நம்ம சிவாஜி சார் வந்து கட்சி ஆரம்பித்தார், அவரும் ஒரு போராட்டத்துக்கெல்லாம் வரல. நடிகர்கள் பெரும்பாலுமே போராட்டம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறது தவறான விஷயம். நடிகர்கள் விளம்பரத்துக்காக வர்றது தான். அது மாதிரி இது ஒரு விளம்பரம், அவ்வளோதான். நீ இதுக்காக போராட்டம் பண்ணணும், உடனே நம்ம என்னென்ன தெரியாமல் என்ன போராட்டம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
ம்
ஒரு விளம்பரம் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறாங்க, அதை பற்றி பேசவும் மாட்டாங்க, அதை பற்றி தெரியுமாங்கிறதே தெரியாது. இவ்வளோதான் விஷயம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பொதுமக்கள்லாம் இதை?
இது வரைக்கும் எனக்கு அவர் வந்ததே ஒரு ஐடியாவே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து நம்ம அரசியலில் வரணும், எல்லாரும் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க, நமக்கு வந்து ரசிகர்கள் இருக்கு இருக்காங்க, ஸோ நம்ம வந்துட்டா நம்ம மேலே வந்துருவோன்ற மாதிரி நினச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் சார் கூட வந்தார். வந்ததுக்கு அப்புறம் கூட நல்ல நல்ல பாயிண்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வச்சாங்க. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதை ஃபஸ்ட்டு செஞ்சார். அந்த சலுகையில் இவர் கொஞ்சம் ஈடுபாடு எடுத்து செய்யலான்னு எனக்கு ஒரு ஆர்வம். பட் ஆனால் இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்காததுக்கு வந்து எனக்கு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. எனக்கு அவர் வந்ததில் கொஞ்சம் வந்து உடன்பாடு இல்லை தான் இல்லை தான்.
இல்லை.
அவர் அப்படியே மக்கள் ம மத்தியில் வந்து ஒரு ரசிகனாகவே இருந்துட்டு போயிருக்கலாம், தளபதியாகவே இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது.
நன்றி. ம் ம்
என் பேர் தியானம் தமிழ். நல்ல கேள்வி, அந்த சேனல்லையும் கேட்காத கேள்வி நண்பர் கேட்டிருக்காரு. எனக்கு என்னமோ அனுபவம் இல்லை, மெச்சூர்டு இல்லை, அரசியல் காலம் சரியாக தெரியல, நுணுக்கம் தெரியல, அதனால் வந்து விஜய் வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருக்க மாதிரி தெரியுது. பட் என்னன்னா அ- அனுபவம் வேணுங்க.
ம் ம்
அரசியலில் வந்து பணம் பெரிய பெரிய முதலைகளாக இருக்குங்க உள்ள, பெரிய பெரிய முதல் கமல் சார், ரஜினி சாராலே தாக்கு பிடிக்க முடியாமல் பேக் வாங்கிட்டாங்கிறது உங்களுக்கே தெரியும், பப்ளிக் எல்லாத்துக்கும் தெரியும். ஆஹ் மக்கள் நீதி மய்யம்னு கமல்ஹாசன் ஆரம்பிச்சார், செலவு பண்ணலை, மக்கள்கிட்ட சரியாக போய் சேரலை, அவரும் பேக் அடித்து நிற்கிறாரு. ரஜினி சார் ஆரம்பிச்சார், அண்ணாமலைன்னு சொன்னார், வரப்போகிறேன் வரப்போகிறேன் கொடி கிடி கையெல்லாம் காட்டி மக்கள் அப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டே வந்தார். பட் அவரும் டக்குன்னு வந்து நானும் வரலன்ட்டார். அதான் வந்து அரசியலுக்கு வந்து முதிர்ச்சி வேணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருக்கணும், அள்ளி கொடுக்கணும், இளைஞர்களுக்கு படிப்பு எதனா கொடுக்கணும், ஊனமுற்றவர்களுக்கு தரணும், விதவை பெண்களுக்கு தரணும், வயசான கூன் குருடுக்கெல்லாம் செலவு பண்ணணும். செலவு பண்ணாமல் நான் தான் முதல்வன் நான் தான் முதல்வன் சத்தியமாக
ஒரு போராட்டம்னா மக்கள் கூட போய் நிற்கணும் தானே, இவர் வரவே மாட்டாருன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லைங்க இல்லை, அறிவுரை சொல்ல ஆள் இல்லை. இப்போ நான் இங்கே பதவியில் உட்கார போறேன், எனக்கு எதாவது ஐடியா கொடுங்கன்னா எஸ்எஸ்சி அவங்க அப்பா கூட சொல்ல மாட்டார், எனக்கு தெரியாது அதை பற்றிலாம் அப்படின்றவாரு. அதனால் என்ன என்ன காரணத்துக்காக இறங்கியிருக்காரு, இல்லை என்ன அவர் சொத்து பத்தை காப்பாற்ற இறங்கியிருக்காரா, இல்லை ஏழை மக்களை காப்பாற்ற இறங்கியிருக்காரான்னு எனக்கு என்ன சொல்ல தெரியல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அதோட முடிவு மக்கள் கையில் இருக்குது. அவர் உதயநிதி ஸ்டாலினா, இல்லை தளபதியாக உட்கார்றாரா, இல்லை இளைய தம்பி விஜய் உட்கார்றாரா, சீமான் உட்கார்றாரான்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் ஓட்டு உடைபடும், ஓட்டு உடைபடும், நிறையா ஓட்டு பிரியப்படும். அதனால் வந்து
சரிண்ணா, இப்போ இந்த அவர் இந்த கட்சி தொடங்கி இந்த பத்து மாத காலத்தில் ஒரு பத்து மதிப்பெண்ணுக்கு அவரோட ஒரு தலைவராக அவருக்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
ம் மதிப்பெண் நம்ம கொடுக்க முடியாது. நூறு பர்சன்ட் கூட தருவாங்கங்க, அதெல்லாம் ஓட்டு ஆகுமான்னு சொல்ல முடியாது. நூறு பர்சன்ட் கூட போடுவாங்க.
இல்லை, உங்கள் கருத்து கணிப்படி களத்துக்கு வந்துட்டாப்புல இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சரி ஓகே இவ்வளோ கொடுக்கலாம், ஒரு தலைவராக நீங்கள் கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுக்கலாம்?
நான் ஓப்பனாக சொல்லணும், இன்னும் செய்யணுங்க. அவரு இன்னும் நிறையா செய்யணும், களப்பணிகள் செய்யணும், ஏழைகளுக்கு உதவி பண்ணணும், அனாதை குழந்தைகளுக்கு உதவி பண்ணணும், கூன் கூன் செவிடு அவங்களுக்குலாம் உதவி பண்ணணும். இதெல்லாம் நிறையா பண்ணால் மட்டுமே இந்த இருபத்தி ஆறில் உட்கார முடியுங்க. இல்லை இல்லை இதே மாதிரி நான் அப்படி தான் மாநாடு நீங்கள் சாப்பிட்டுங்க, மாநாடு நீங்கள் சாப்பிட்டுங்கன்ற ஓச்சியில் பண்ணால் அது நடக்கிறது காரியம் இல்லை. அவர் முதல்வராக உட்கார முடியுமான்னு தெரியலங்க. நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அண்ணா, விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு பத்து மாதங்கள் ஆகுது.
ஆ.
இன்றைய தேதி வரலுமே ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்துறை சார்ந்தவங்களும் கேட்குறாங்க, பொதுமக்களும் கேட்குறாங்க. என்ன காரணத்தினால அவர் கொடுக்காம இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு பயம்தான். ஏன்னா ஏ- ஏதாவது ஒரு வார்த்தை தவறி கெட்ட சொல்லிட்டாலும் அதை ஒரு பெருசாக்கிடுவாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு அதை அவாய்ட் பண்ணுறாரோ என்னமோ.
கொஞ்ச நாளைக்கு ஓகேண்ணே, பத்து மாதம் ஆயிடுச்சுல்ல.
ஆ பத்து மாதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்குதுல்ல, அவருக்கு இன்னும் எலெக்ஷன் டைம் வரைக்கும் இருக்குது. ஏதோ ஒன்று சொல்ல போய் அதை எல்லாரும் பெருசாக்கிட போகிறாங்கன்னு அவருக்கு ஒரு இருக்கும்ல. ஏன்னா சும்மாவே பத்
ஒரு தலைவர் என்றவர் எல்லாத்தையும் அறிந்தவரா தெரிந்தவரா அப்படிதானே இருக்கணும்.
அதான் அதான் பத்து மாதம் தானே ஆகுது, ஒன்றும் ட்ரைனிங் எடுக்கணும்ல. ஏங்க சீமான் இருக்கிறாரு, அவர் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்தாலும் என்னையே ஒரு இதில் என்ன சொன்னார், என்னையே சாய்ச்சிட்டாங்களா ஏதோ ஒரு டைலாக் ஏதோ சொல்லியிருந்தார். அவராலே முடியாதப்ப இவர் இப்போ தானே வந்துடுறாரு. இது தனிப்பட்ட முறையில் டைலாக்ல எல்லாம் பேசினவர். அதனால பத்து பேர் இருபது பேர் முன்னாடி எல்லோரும் கேட்குற கேள்விக்கு ஏதோ ஒன்று பயம் இருக்கும்ல, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் ஆகி வருவார்.
ம் ம். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரு பத்து மாத காலம் ஆகுது. இன்றைய தேதி வரல மக்களோட பிரச்சனைகளுக்கு களத்துக்கே வரமாட்டுறாரு, இன்னொன்று ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட கொடுக்க மாட்டுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாக சொல்லட்டுமா, இந்த கட்சின்னா டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் வரணும்னா வர விட மாட்டாங்க. அதுக்காக அவங்க என்ன பழி வேணாலும் வச்சுட்டே இருப்பாங்க.
இல்லைக்கா, வரணும் ஓகே, மக்கள் பிரச்சனைக்கு வரணும்ல, அப்புறம் ஏன் வர்றீங்க அப்புறம் ஏன் வர்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ அவருக்கு எதுவுமே இல்லை, அவருக்கு எதுவுமே தெரியாது இல்லை, இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. புரியுது புரியுது. இப்போ தானே அவர் எல்லாமே.
இப்போ சாதாரணமான ஆள் இல்லை,
இப்போ நான் நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா எனக்கு எதுவுமே தெரியாமல் பேட்டி கொடுக்க முடியுமா?
அப்புறம் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அந்த கேள்வி இருக்குல்ல. ஒரு தலைவர் இருங்க, நாளைய முதல்வர் அப்படின்னு போஸ்டர் ஒட்டுறாங்க, நம்மளும் சரி ஒரு முதல்வராக எதிர்பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ
அப்ப இதெல்லாம் தெரியணும்ல உங்களுக்கு.
இப்போ இப்போ நம்ம நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் மட்டும் கரெக்டாக நடந்துட்டு இருக்கா?
அப்ப அதை தட்டி கேட்கணும்ல அவரு.
கேட்பாரு, வெயிட் பண்ணுங்க, கேட்பாரு, பண்ணுவாங்க, பொறுமையா நடக்கும்பா.
எங்க கேட்கிறாரு? பத்து மாசம் ஆயிருச்சு. இருக்கா, அதிகாரத்துக்கு வந்துட்டு பண்றது வேற.
ஆ
ஒரு தலைவன்னா வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் மக்கள் பிரச்சனைக்கு வரணும்.
ம் ம்
கத்தி படத்துல விவசாய நிலங்களை வந்து ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போராடி தீர்வு காணுவாரு.
ம்
நமக்கே கண்ணு கலங்கும் அந்த சீன்லாம் பார்க்கும்போது.
ம் ம்
ரெண்டு வருஷமா பரந்தூர்ல போராடுறாங்க விவசாயிகள், ஐயாயிரம் ஏக்கரை அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுவரையிலும் போய் நின்னாராங்க.
ம் ம் ம்
ஹீரோ படத்துல தரையில வருவாருன்னா அதுக்குள்ள அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்கன்னா, விவசாய நிலத்தை அரசு கையகப்படுத்திருச்சுன்னா சொல்லுங்க.
ம் ம் சரிப்பா, இப்ப இருக்க முதல்வர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க?
அதை எதிர்த்து கேள்வி கேளுங்க. முதல்வர் தான் அந்த இடத்த புடுங்குறாரு.
ஆ
தளபதி எங்களை காப்பாத்துவார்னு நினைக்கிறோம்.
ஆ
அப்ப நீ அங்க போய் நிக்கணும்ல தளபதி.
நான் தளபதிக்காக மட்டும் பேசல, இதுக்கப்புறம் யாராவது வருவாங்களா தான் சொல்றேன். தளபதி வந்து கேட்பாருன்ற.
யாராச்சும் வரட்டும், அது நல்லவங்களா வரட்டும், நீங்க எங்க பிரச்சனைக்கு வந்து நிக்கிறவங்களா வரட்டும்.
ஆ ம் வந்து நிப்பாருப்பா, நிக்க சொல்லுங்கப்பா, நிப்பாரு.
சும்மா திரையில ஹீரோன்றதுனாலயே வர வர வந்துடும்னா எப்படிக்கா?
இப்போ நீங்க போடுங்க. ச- ஆ, விஜய் அண்ணா வந்துடுங்க, வந்து நீங்க நின்று தட்டி கேளுங்க. ஓகே, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். வேற என்ன பண்ண முடியும்?
நன்றி.